Hello friends, welcome to Darusha Samayal. சட்டு பொட்டுன்னு ஹெல்த்தியாக இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை. வீட்டில் தோசை மாவு இல்லாத டைம்லேயும் திடீர்னு விருந்தாளிகள் வந்துட்டால் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிக்கிற டைம்லேயும் இந்த தோசை கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சைட் டிஷ்ஷே தேவைப்படாத செம்ம டேஸ்டியான தோசை. இதுலேயும் காரசாரமாக ஒரு சைட் டிஷ் இருந்துட்டால் கேட்கவே வேண்டாம். தோசை மாவு காலியாகிற வரைக்கும் சுட்டுக்கிட்டே தான் இருக்கணும், சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சூப்பர் கிறிஸ்பியாக முருகலாக டேஸ்டியான ஒரு தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் it's Darusha சமையலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் கீழே இருக்க லைக் பட்டனையும் ஒரு தட்டு தட்டிக்கோங்க. இன்றைக்கி நாம் எடுத்துக்கிற தோசை மாவு அளவுக்காக 4 வத்தல் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ சேர்த்துக்க போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் தோசை டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இந்த 1 கப் அளவு வந்து 250 கிராம். அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். ஒரு கேரட் எடுத்திருக்கேன். இந்த சைஸ் கேரட்டு இது கரெக்டாக இருக்கும். இதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அதையும் நாம் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு இந்த சைஸில் எடுத்திருக்கேன். இதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி நாம் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். கேரட்டும் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் இனிப்புத்தன்மை கொடுக்கும் அப்படின்னால காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நாம் பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு சின்ன சைஸாக எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் பெரிய சைஸ் பல்லு பூண்டு போடுறதா இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அரை கப் அளவுக்கு கொஞ்சம் கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். இது 125 கிராம் அளவுக்கு வரும். இதையும் சேர்த்துட்டு நம்ம தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த வத்தல் நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம அப்படியே மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த ஊற வச்ச தண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. தோசை மாவு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் நம்ம அரைச்சி மாவை எடுத்துட்டோம் அப்படின்னா தோசை வார்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாம் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே கிறிஸ்பினஸும் கொடுக்கும், சேம் டைம் நமக்கு சாஃப்ட்னஸும் கொடுக்கும். அதனால் தோசை வந்து வரட்டி மாதிரி இருக்காது, கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் தோசை வாக்குறப்போ உங்களுக்கு கொஞ்சம் திக்காயிடுச்சு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவை இப்படியே வார்த்தாவே நல்ல கிறிஸ்பியாக தான் இருக்கும். சப்போஸ் இன்னும் எனக்கு எக்ஸ்ட்ரா கிறிஸ்பினஸ் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நான் இப்படியே தான் இன்றைக்கி தோசை சுட போகிறேன், பேக்கிங் சோடா இல்லாமல். அதுவே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது கூட நம்ம வேணும் இஷ்டப்பட்டால், வீட்டில் இருக்கவங்க இஷ்டப்பட்டாங்க அப்படின்னா கொத்தமல்லி தழையை நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கல் சட்டியில் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து தோசையை வந்து நல்லா மெலிசாக வாத்துக்கலாம்.
அரிசி மாவும் கடலை மாவும் சேர்த்துருக்கோம், தோசை எப்படி வரும் அப்படின்னு யோசிக்கவே வேண்டாம். நம்ம கேரட்டு உருளைக்கிழங்கு தயிர் சேர்த்துருக்கனால தோசையோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம மாவு சேர்த்த மாதிரி ஒரு ஃபீலிங்கே இருக்காது. இதுக்கு மேலே பட்டர் இல்லை அப்படின்னா நெய் வந்து சேர்த்துக்கோங்க. அதுதான் எண்ணெயை விட இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ நெய்யெல்லாம் கேட்காதீங்க, என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்றது தப்பு கிடையாது. அதுவும் இல்லாமல் நெய்யும் பட்டரும் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அப்பப்போ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சுட்டு கொடுக்குறது தப்பே கிடையாது. தோசை சூப்பராக வெந்துருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் சட்டியிலேருந்து தானாக எந்திரிச்சு வந்தோடனே நாம் சுட சுட முருகலான தோசையை தட்டில் வச்சு ஒரு காரசாரமான சட்னியோடு வச்சு கொடுத்தீங்கன்னா தோசை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, நீங்களும் சுட்டுக்கிட்டே இருப்பீங்க. சாப்பிட்றவங்க எல்லாருமே பிரமாதம்னு சொல்லுவாங்க, பாராட்டு நிச்சயம். எப்படி செஞ்சீங்க அப்படின்னு கண்டிப்பாக ரெசிபியை உங்ககிட்ட கேட்காம போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்படி ஒரு தோசை சுட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக வீட்டில் தான் சாப்பிடுவாங்க, கடைக்கு கண்டிப்பாக போக மாட்டாங்க. அந்த முருகல் தோசை இருக்கே அதை சுட்டுத்தாங்க அப்படின்னு கட்டாயம் கேட்பாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு சந்திக்கிறேன். Until then bye, take care.